ஒரு கல்லூரி கட்டுவதற்கு அவர்கிட்ட போய் நிதி கேட்க போயிருக்காங்க வாரி கொடுத்துருக்காங்க கொடுத்து இருக்காங்க ஒரு கோடி ஒரு கோடி பே நீ பாத்த ஆமா பே ஒரு கோடி பே என்னங்கையா அன்னைக்கு அரணெல்லாம் ஒரு போட்டோ எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டீங்க இன்னைக்கு வந்து நீங்க ஒரு கல்லூரி கட்ட இப்படி வாறி யோ இதுக்குதயா நான் அதெல்லாம் வாங்குனேன் என்ன என்ன பா என்ன பாருங்க கம்பி கட்டற கதைலாம் ஆயிடுது போறாங்க என்னந்த கள்ளூரி ரொமாடிக்னார்

ஒரேன் சத்யராஜ் ஒரு விஷயத்துக்கு ஜமீன்தாரி குடும்பத்துலதான் அவர் அவர் நல்ல ஒரு ஈவரா போலவே நல்ல ஜாலியா வாழ்ந்த ஒரு நபர் தான்

நீ பரதேசி உன்ன மீட்டில் வந்து மிதிக்க அப்ப ஏங்க மூஞ்சி மாறுது உங்களுக்கு

என்ன என்ன எழவியது அவரை திருமணம் செய்து கொண்டார் அண்ணா அவர்கள் இது பொருந்தா திருமணம் கழகத்திலிருந்து வெளியேறினார் திமுக உருவானது குடும்பம் எனக்கு எதிரிங்க வெளியே இல்லடா கூடவே இருக்கீங்க வெவ்வேறா எல்லாத்தையும் பகுத்தறிந்து பேசணும்னு நினைச்சவருங்க பெரியாருக்கு எப்பவுமே வந்து ஒரு ஒரு எதிர்ப்பின் அடையாளம் அவர் ஏதாவது ஒன்னு வைக்கிறாருன்னா அதுல ஏதோ அவர் ஒரு தவறு கண்டுபிடிச்சிருக்காருன்றதுதான் அர்த்தம் தம்பி காமெடி வேண்டாம் நான் சொல்லிட்டேன் நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதன்னு சொல்லியிருக்கேன் நானு பொண்ணு நிக்கிறேன் பொண்ணு நீ ஆட்டமா ஆடுவேன் நீ திமுகவே அந்த காலகட்டங்களில் ஓட்டர்ஸ் ஆமா அதுதான் உண்மை துறையோட அறிக்கையே இருக்கு எங்க அண்ணா அறிக்கையே இருக்கு இல்ல இது சொல்ல ஒண்ணா சொல்லாத ரெண்டு காரணமும் சொல்லு அப்பதான் நம்புவாங்க நம்ப மாட்டாங்க நம்ம கரை எல்லாம் கணிச்சிருப்பாங்க இன்னாவே கணிச்சிருப்பாங்க பெரிய பெரியார நல்ல உள்வாங்க பெரியார் வந்து

இருந்த வெள்ளையர்களை எதிர்த்து பல போராட்டங்களை முன்னெடுத்தவர்கள் சவுத் ஆப்பிரிக்கா தமிழர்கள் அரசியல் பிரதிதி ஈவேராவா திராவிட இயக்கமா தமிழர்களுக்கு அந்த அறம் இருந்தது அந்த சிந்தனை இருந்தது நான் பெரிய மனுஷன் அடி நீ அடிச்சிருப்ப அவன உதா மாறி பண்ணிக்க என்ன கிரெடிட் எல்லாத்தையும் எடுத்து எடுத்து திருடிக் கொள்ற அததான் சொல்றேன் திருட்டு திராவிடம் திருடுது எல்லா பண்புகளையும் திராவிடம் என்பது திருடுது ஏண்டா இப்படி திருடி வைக்கிறியா மரியாதை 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 தமிழர் அடையாளத்துக்குள் தமிழர்கள் இருக்கக்கூடிய ஒரு ஒரு இயக்கமும் ஒரு கட்சியும் தான் திராவிட இயக்கம் திமுக சரிங்களா கிரிஞ்சுங்க கிரிஞ்சா தயார் உங்களுக்கு அவளை தரலங்க ஊப்புரு கிரிஞ்சு இந்த மாதிரி கிரிஞ்சு நான் பாத்துறதுலங்க தமிழர்களையும் குறிப்பாக தமிழ்நாட்டில் வாழக்கூடிய தெலுங்கர்கள் தலைமை தாங்கக்கூடியதுதான் திராவிடம் நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பா அடிச்ச மாதிரி இருக்குடா எதற்கு ஆரியத்தை வீழ்த்த ஆரியம் நம்மளை அடிமைப்படுத்த நினைக்க போது திராவிடம் தாவிடம் நம்மளை ஓரளவுக்கு ஓரளவு அகர்ந்திருந்த எங்கள்திடையே இவ்வளவு பொய் சொல்றியே ஒண்ணும் தெரியாதவன்னா அவன் பக்கத்துல வந்து நில்லா போட்டு ஓலை திராவிடம் என்பதற்கு உண்மையான அர்த்தம் திருட்டுத்தனம் தாத்தாவ மொத்தமா சோழியை முடிச்சிட்டாய்ங்க நம்மள முடிச்சுட்டையும் போகும்

போடா